சித்தர்களை தேடி நம்ம போகிறோமா, இல்லை அவங்க இருக்கிற இடத்துக்கு நம்மளை அங்கே வர வைக்கிறாங்களா தெரியல.
குகையோட என்ட்ரன்ஸ் பாயிண்டில் இருக்கேன்.
இதுக்கான பதில் நாங்கள் அந்த இடத்துக்குள்ளே போகும்போது தான் எங்களுக்கு கிடைச்சிது.
ஆம் நமச்சிவாய.
அதை நீங்களே பாருங்கள்.
கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு தியானம் பண்ணணும். இங்கே தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
தானென்ற அகங்காரத்தை அகற்றி தன்னிலையை மறந்து அமர்ந்து தமக்குள் இருக்கும் சிவத்தை உணரவே இந்த இடம். ஒரு தாயோட கருவறையில் நம்ம எப்படி பிறந்தோமோ அதே போல் இந்த இடத்துல நம்ம உணர முடியும்.
பாருங்க, அப்படி குழந்தை மாதிரி குழந்தையாவே மாறிடணும் இந்த இடத்துக்குலாம் வந்துட்டா.
இந்த இடத்துக்கு நான் எப்போ போனேனோ அப்போலேருந்து இந்த இடத்துக்கும் எனக்கும் ஏதோ ஒரு ஆத்மா சம்மந்தம் இருக்கிறதாவே எனக்கு தோணிக்கிட்டு இருக்கும். எது எப்படியோ அவரை அருள் இல்லைன்னா இங்கே போகவே முடியாது.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம இங்கே போகலாமே, நம்ம இங்கே போகலாமேன்னு. உங்கள் உங்களால் எங்கெங்கே முடியுதோ அங்கங்கே போங்க. அவரே உங்களை கூப்பிடுவார் ஒரு நாளில். அவரோட ஹிஸ்ட்ரி சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. Welcome to Anbu traveller. நான் உங்கள் அன்பு. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சங்ககிரி மலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கொங்கண சித்தர் குகைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கொங்கண சித்தர் குகை, அவர் வந்து இந்த கா இந்த இடத்துல வந்து ரொம்ப காலமாக தவம் பண்ணியிருக்காரு. அங்கே இருக்கிற குகையில் அவரோட சிலையும் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு நூறு மீட்டரில் அவரோட தவ குகையும் இருக்குது. இதில் ரெண்டு குகையில் எது அவர் தவம் பண்ணாருன்னு தெரில. ஆனால் அந்த இடத்துல அவ்வளோ வைப்ரேஷனாக இருக்கும். நான் ஏற்கனவே நம்ம வந்திருக்கிறோம். அப்போ வந்திருக்கப்ப நைட் நேரத்தில் வந்தனால சரியாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ நம்மளோட குரூப்பில் குரூப்போடு வந்திருக்கோம். இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். போய் அந்த கொங்கணர் சித்தரை தரிசனம் பண்ண போகிறோம். கொங்கண சித்தரை பற்றி நிறைய ஹிஸ்ட்ரி இருக்கும், நிறைய வரலாறுகள் இருக்குது. எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இரு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறதா இருந்தால் அவரோட ஹிஸ்ட்ரி சொல்லணுன்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. நாம் இதாங்க அந்த கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ். நீங்கள் இங்கே வரணும்னா சங்ககிரியிலேருந்து பஸ்ஸில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். அதனால் நீங்கள் சங்ககிரி போய் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். சிம்பிள் வேலை. சொந்த வண்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துடலாம். பஸ்ஸில் வர்றது கொஞ்சம் சிரமம் தான். நாகர் சிலை இருக்குது இங்கே.
இங்கே ஒரு சிவன் இருக்குது, அதை காட்டி.
எங்கே அது வரைஞ்சிருக்கிறது இங்கே பாருங்கள், அப்படியே வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஏதோ ரூபம் இருந்திருக்கும், அந்த ரூபத்துக்கோசரம் வடிவம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு போகணும். அந்த நாகர் சிலையிலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் இருக்கும். இந்த ம மரத்துக்கு பின்னாண்டு தான் அந்த குகை இருக்குது. இதாங்க அந்த குகை.
செம பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்தில் இருக்குது பாருங்கள். வந்துட்டோம்
கொங்கண தேசம், அதாவது கேரள மாநிலத்தை சேர்ந்தவர், ஒரு சித்தராயிட்டார்.
கொங்கண சித்தர். இதாங்க அந்த பிரம்மாண்டமான கொகை. இவர் தான் கொங்கண சித்தர். இங்கே வந்து முருகர் வள்ளி தெய்வானோட இருக்காரு.
அவங்க இருந்த குகை அதுதான். அது பாம்பு இந்த குகை அதுதான்.
அப்ப இதுக்கு மேல என்ன இருக்கு?
சிவன் ஒரு குகைக்குள்ள இருப்பாப்புல.
இது இந்த குகைக்குள்ள இருந்தாரா? இதுக்குள்ள
இதுக்கு பின்னாண்ட தான்
இந்த அம்மா இருக்கிறாங்க இல்லையா, இவங்க வந்துட்டு இவர் வந்து இந்த அறுபது வருஷமா இந்த மலையில இருந்தார்.
ஆ ம்
இவங்க தான் அவர் வந்து பணிவிடை பண்ணவங்க.
ஓ
அவன் இந்த மலையோட பேர் இதுதான். இவங்களோட பேர் தான் எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த மலையோட பேர் இந்த அம்மாவோட பேர் தான்.
ம்
வேலமா வலசா.
பாறை.
வேற இல்லை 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 வேற ஏதோ பேர் வரும்.
இந்த இடத்துல விநாயகர் இருக்காரு. விநாயகர் பாருங்க.
இதுக்குள்ள ஒரு குகை இருக்குது.
பதினெட்டு சித்தர்கள்.
அது ஏதோ ஸ்டோர் ரூம் மாதிரி.
இல்லை, நான் தான் கொக்கையாமா அன்றைக்கி நாள் வரப்போ சொன்னாங்க, ஆள் போகக்கூடாதுன்னு சொல்லி அடைச்சி வச்சுக்கிறாங்க.
அப்படியா?
மயிலோட வள்ளி
பின்னாடி தான் குகை இருந்திருக்கு.
ஆ, அது டார்ச் நல்லா அடித்தா தெரியும்.
தெய்வானோட முருகன் இருக்கு.
ஆ, இங்க பாருங்க, குகையை தான் அடைச்சி வச்சிருக்காங்க.
பாயிண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
அங்கே ஒன்று ஒரு ஆள் உள்ளே உக்கார்ற மாதிரி ஒரு குகை இருக்கான் இந்த இந்த இதுக்குள்ளார.
அது இந்த இடம் மாதிரி சொல்லலையே.
இல்லை, நான் அங்கே இருக்கு பாருங்க, சாக்குக்கு பின்னாண்ட பின்னாண்ட இருக்கா அந்த
சொல்லாதீங்க.
ஆ இருக்குது.
லாஸ்ட்டாக.
ம்,
ம்.
எனக்கு வரும்போது அங்கே தான் சொன்னாங்க, உள்ளுக்குள்ளே ஒரு ஆள் உக்கார்ற மாதிரி இருக்கான் உள்ளுக்குள்ளே.
அந்த சாக்கு போட்டு வச்சுருக்குறாங்களா அது மேலே?
அதுக்குள்ளே இருக்குதான் குகை, தனியாக ஒரு ஆள் உக்கார்ற மாதிரி.
ஓஹோ.
ஏய் நசா வா.
ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, அதிகமாக உள்ளே போகிறான்னு சொல்லி அதை அடைச்சி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு தட்சிணாமூர்த்தி சிலை இருக்குது.
ஆடு இருக்கும், ஒரு மனுஷன் இருப்பான்.
சிவன் கோவில் மேலே லெஃப்ட் சைடில் போகணும்.
பாறை, அதுக்கு கீழே வந்து
இந்த மண்ணில் பல சித்தர்கள் இருந்திருக்காங்க.
தொண்ணூறு மலைகளில் கால் தடம் பதிச்சாங்க.
அவங்க வாழ்ந்த இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
சின்ன மலையாக இருந்தால் ஒரு நாளைக்கு மூணு மலை.
கோடியில் ஒருத்தன் தான் சித்தவனா சித்தனாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்கெல்லாம் மகான் சித்த புருஷர்கள்.
அப்படி அதுக்குள்ள பொருத்த மாதிரி
இப்படி தாங்க வழி பாதை போயிட்டுருக்கு. இந்த சைடில் இருக்கும்.
அறுபது வருஷம் அந்த குகையில் வந்து தவம் பண்ணியிருக்காராம்.
அவருக்கு எழுபத்தி
நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு முன்னாடி இருக்கிற அவரோட சிலை. அதுக்கு பின்னாண்ட பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு குகை இருக்காமா. போன முறை வந்தப்போ எங்ககிட்ட ஒரு அண்ணா சொன்னார், அதுக்குள்ளே ஆளுங்க போகக்கூடாதுன்னு சொல்லி தான் அடைச்சிருக்காங்க அப்படின்னு.
இருந்தா சந்தோஷன்ற மாதிரி.
ஏன்பா அப்படி ஆசையா எல்லாம் இருக்கீங்க? அதுக்குதான் சொல்றேன், இந்த பர்கர் கிர்கர்லாம் சாப்பிடாதீங்கிறேன்.
இந்த ஏரோ மார்க்கை ஃபாலோ பண்ணி அப்படியே போகணும்.
நூடுல்ஸ்லாம் சாப்பிடாதீங்க.
இப்படி பாதை நல்லா போட்டிருக்காங்க. வந்துட்டோம். இங்கே அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் விசேஷம் பண்ணுவாங்க இந்த இடத்துல. நீங்கள் இங்கே வரணும்னா குழப்ப தேவையில்ல, மா ஏரோ மார்க் ஃபாலோ பண்ணி நீங்கள் போகலாம். அங்கங்கே இந்த பாறையில் வந்து சிவனோட உருவத்தை வரைஞ்சிருப்பாங்க. ஓம் நமச்சிவாய.
இதுக்குடா பயப்படுறது? உன்னை அப்புறம் என்ன பண்ண கேட்கறது?
இந்த மாதிரி சருவ பகுதியில் ஏறும்போது ரொம்பவும் கால் வச்சிட்டோமா இல்லையான்னு பார்த்து தான் ஏறணும், இல்லைன்னா ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடும். இன்னொன்று, இந்த பிளாஸ்டிக்கு எல்லாம் மக்காது. இதை தான் மக்கள் நிறையா பேர் யூஸ் பண்ணிவிட்டு அங்கே போட்டுறாங்க. இது வந்து தவிர்க்கணும். இன்றைக்கி இப்படி இருக்குது, இன்னும் ஒரு வருஷம் கழித்து பார்த்தோம்னா இது இப்படியே பயன்படுத்திகிட்டே இருந்தாங்கன்னா இது வந்து ஃபுல்லாக குப்பை மேடாக மாறிடும். உள்ளே போகிறதுக்கு ரொம்ப சிரமமாயிரும். அதனால் பூஜை பண்ணுற வரவங்க நீங்கள் தான் நீங்கள் தான் அதை க்ளீன் பண்ணிக்கணும். சிவனோட குகை ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம்ல. உள்ளுக்குள்ளே போகணும். உள்ளே உள்ள உள்ளுக்குள்ளார ஒரு சிவன் சிலை இருக்குது. இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் மாதிரி வச்சுருக்காங்க, உள்ளே போக முடியாதவங்களுக்கு. இந்த குகையோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, தாயோட கருவறை மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து உள்ளே போய் அங்கேருந்து சின்னதாக ஒரு நுழைவாயில் இருக்கும், அதுக்குள்ளே தான் லிங்கம் இருக்கும், கருவறை மாதிரி இருக்கும். இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு கருவறை. ஃபுல் இருட்டாக இருக்குது, லைட் இல்லாமல் இங்கே போகவே முடியாது.
ப்ரோ உடனே காட்டுறீங்களா?
பாதி தான் வந்து மேல பாதியோட அவரோட ருத்ராட்சம் எல்லாமே மலைக்குள்ள இருக்கு.
குகையோட என்ட்ரன்ஸ் பாயிண்டில் இருக்கேன். அந்த குகையோட இப்போ போயிட்டுருக்குறோம். இதுதான் அந்த குகையோட அமைப்பு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக படிநிலையாக போகும். இது இயற்கையாகவே அமைஞ்ச குகை.
எல்லாமே
இது வந்து இந்த இடத்துல சிவலிங்கத்தை இந்த இடத்துல ஒரு நுழைவாயில் மாதிரி இருந்தது, உடச்சிட்டாங்க.
இங்க பாருங்க எவ்வளோ.
விளக்கெரியுதா? இப்படிதான் ஒளிஞ்சு.
அவசரப்படாதீங்க, பொறுமையா. அத்தனை பேர் ஒரே
கிட்டத்தட்ட ரொம்ப குனிஞ்சுதான் இந்த குகைக்கு வர மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு லிங்கம் இருக்கு.
பாருங்க மக்களே, இது வந்து பெருசாக்கியிருக்காங்க.
இங்க பாருங்க,
முதல் வந்து ரோடாக போகிற மாதிரி தான் இருக்கும்.
இங்க வந்து குகையே ஒரு அமைப்புல இருக்கு.
எப்பயுமே வந்து நம்ம அப்படியே தவன் தவன் தான் போகணும்.
சேவிச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும்.
எந்திரிச்சோம்னா பாறையில் ஏறிடும்.
ஓம் நமச்சிவாய. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு தியானம் பண்ணணும். தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகலாம். போதும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இங்கே வர முடியும். அந்த அளவுக்கு தான் இந்த இடம் இருக்குது. ரொம்பவும் கவனமாக வந்துட்டு கவனமாக போகணும். இடைஞ்சலா இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். புதுசாக வரீங்க, கவனமாக வாங்க.
பாருங்க, இப்படி குழந்தை மாதிரி குழந்தையாவே மாறிடணும் இந்த இடத்துக்குலாம் வந்துட்டா. ஏன்னா வந்து நம்ம வளர வளர தானே நம்மளுக்கு வந்து எல்லா அதான் அறிவு வளரும் போது எல்லா ஆசைகளும் கூட எல்லா கெட்ட குணங்களும் வளர்ந்துருது. இந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் உண்மையிலே எல்லாத்தையும் விட்டுட்டு குழந்தையா வாங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பான ஒரு ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துக்கு வந்ததே வந்து சும்மாலாம் வர முடியாது. கொங்கண சித்தரோட அருளும் சிவபெருமானோட அருளும் நூறு சதவீதம் இருந்தால் மட்டும்தான் இங்கெல்லாம் வர முடியும். இங்க பாருங்க, ஐயாவை பாருங்க, அருமையாக இருக்காது.
லைட் ஆஃப் பண்ண அந்த மாலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு காட்டுங்க.
இது எப்படி
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறமே அதை எடுத்துக்கோங்க.
வர இங்கே இருக்கீங்களா?
தம்பி மண்ணி அப்படியே இறங்குடா.
உருண்டு பரண்டெல்லாம் சாணி சக்கையாயிடுச்சு பேண்டெல்லாம். ஐயா என் பேண்ட்டை நான் அடிச்ச நீ.
பார்த்து போங்க, பார்த்து
சிகப்பாக இருக்கும். நீ பயன்படுத்த.
சிகப்புல வேர்வை தண்ணி பட்டு.
போகலாம் பாருங்க, பார்த்து போ, பறிக்கிட்டு போகாத.
நான் இங்கே உட்கார வீடியோ உங்களுக்கு எடுங்க மாமா அல்ட்ரா வைடில் இருங்க, ஒரு கும்பிட்டு போட்டு.
இன்னும் மேலே போங்க. போய் சாமி கும்பிட்டு.
ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னு நான் இந்தாங்க, இதை பிடிச்சிக்கோங்க லைட்டு. இது இப்படி எடுத்தீங்கன்னா ரைட்டில் வந்து நானும் அந்த சாமியும் தெரியும் ஒரே
இது நான் வெளியே வந்துடுறேன். அவங்க வரலன்னாங்க, கூப்பிட்டேன்.
எங்க
பகவான் இங்க தெரியலையே, கூப்பிட்டேன்,
ம் ம்
அங்கேயே உட்காந்துக்கிட்டேன்.
ஆ
அது உன்னைய பார்த்து தான் தலையாட்டிக்கிட்டு இருக்கு. வந்து பார்த்து வா, பார்த்து பார்த்து.
லைட் இருக்குங்களா உள்ள?
என்ன கண்ணு லைட்டு.
இருக்கு இருக்கு, நான் வச்சுட்டேன். உள்ள வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ வேர்வை வழிஞ்சாலும் நல்ல.
கொங்கண சித்தர்னுடைய உண்மையான பேர் என்னன்றது இப்போ வரலையும் தெரியலங்க. அவர் வந்துட்டு கேரளா நாட்டில் ஒரு மன்னனுக்கு வந்துட்டு மகனாக பிறந்து இளவரசனாக வளர்ந்தவர். அவர் வந்துட்டு மான்களை புலிகளை அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையாடிக்கிட்டே வந்தது தான் வந்துட்டு தாராபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னூதி மாமலை அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்தார். அங்கே வந்துட்டு மான்கள் எல்லாத்தையுமே வேட்டையாடிட்டு அந்த ரத்தத்தெல்லாம் வந்துட்டு அவர் கழுவிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா வெட்டின மான்கள் புலிகள் எல்லாமே வந்துட்டு உயிரோடு வந்துச்சுங்களாமா. அப்போ அவருக்கு வந்து ஒரு அசரீரி ஒன்று கேட்டிருக்குது, நீ வந்துட்டு மறுபடியும் ரிட்டன் உன் இடத்துக்கு போகாத, நீ இங்கேயே இருந்து இங்கே இருக்கிற கஷ்டப்படுற மக்களுக்கு எல்லாமே வந்துட்டு உன்னால் முடிஞ்ச உதவியை செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்குது. அவர் வந்துட்டு அதையவே நினச்சி ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. யார் இந்த அசரீரி, அது ஏன் நம்மக்கிட்ட வந்து சொல்லணும், நம்மளால் என்ன பண்ண முடியும், நானே வேறு நாட்டுக்காரன், இங்கே வந்து நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு ரொம்ப நாளாக அவர் அங்கேயே இருந்திருக்கிறாரு. தன்னோட நாட்டுக்கு வந்து திரும்பி போகாமல் அங்கேயே இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போகர் அவர் வந்துட்டு சிவன் வந்துட்டு உன்னை தான் சொல்லியிருக்கிறாரு, நீ வந்துட்டு இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு உன்னால் முடிஞ்ச உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சில சித்து வேலைகள்லாம் வந்துட்டு அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த பொன்னூதி மாமலையிலே இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாத்தையுமே பறித்து அதை வந்துட்டு பொண்ணாக மாற்றி அங்கே இருக்கிற கஷ்டப்படுற மக்களுக்கு வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அந்த பொண்ணை வந்துட்டு எப்படி செய்யணுன்ற சூட்சமத்தையும் வந்து சொல்லி கொடுத்துட்டு என்ன எப்படி பண்ணியிருக்கிறாருன்னா, அங்கே இருக்கிற மூலிகைகளை பறித்து தீ மூட்டி ஊதி ஊதி பொண்ணாக மாற்றினதுனால தான் அந்த ஊருக்கு பேர் வந்துட்டு பொன்னூதி மாமலை அப்படின்ற பேரே வந்தது. இந்த மாதிரியெல்லாம் அவர் ரொம்ப பண்ணி நிறைய பேர்த்துக்கு நல்ல ஹெல்ப் எல்லாம் பண்ணி மக்கள் வந்து செல்வ செழிப்பு ஆனதுக்கப்புறம் மக்களுக்கு வந்து பேராசை வந்துருச்சு. இவர்கிட்ட போனால் நிறைய கொடுக்குறாரு, அப்போ அடிக்கடி போயிட்டு வர அவர்கிட்ட சொல்லி நம்ம வாங்கிட்டு வரலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட கொங்கணர் என்ன பண்ணியிருக்கிறார், போகர்கிட்ட போயிட்டு ஐடியா கேட்டிருக்கிறாரு, இந்த மாதிரி ஆகுதுன்னு என்ன பண்ணணுன்ட்டு. அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, இனிமேல் த தங்கமாவோ பொண்ணாவோ மாற்ற வேண்டாம், இனிமே வந்துட்டு இதை மருத்துவ குணங்களுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மருத்துவ குணங்களுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு மக்கள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லான உடனே ஓகே நம்ம இந்த இடத்துல ரொம்ப வருஷம் இருந்துட்டோம், கிட்டத்தட்ட எட்நூறு வருஷம் அந்த பொன்னூதி மாமலையில் அவர் இருந்திருக்கிறாரு, எட்நூறு வருஷம் நம்ம அங்கே இருந்துட்டோம், இதுக்கப்புறம் நமக்கான மோட்சம் எங்கே கிடைக்கும் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் நிறைய நிறைய மலை காடுகள்லாம் வந்துட்டு திரிஞ்சிருக்கிறாரு. அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககிரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகை. அந்த குகையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷ காலமாக அவர் வந்துட்டு தவம் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
அப்புறம் தவம் இருந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு இடத்துக்கு யாசகம் கேட்டு போயிருக்கிறாரு. யாசகம் அப்படின்னா பிச்சைன்னு சொல்லுவாங்க. யாசகம் கேட்டு ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு யாசகம் கேட்டிருக்கிறாரு. அந்த யாசகம் கேட்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் தலைக்கு மேலே ஒரு கொக்கு ஒன்று பறந்துருக்குது. அந்த கொக்கு வந்துட்டு அவர் மேலே எச்சம் போட்டுருச்சு. எச்சம் போட்டதுனால அந்த கொக்கை வந்து முறைச்சி பார்த்துருக்கிறாரு. முறைச்சி பார்த்த அந்த கணமே வந்துட்டு அந்த கொக்கு எரிஞ்சு போயிருக்குது. அப்போ இவர் நினச்சிக்கிட்டாரு, அப்போ நம்ம முறைச்சி பார்த்தோம்னா எது வேணாலும் நடக்குது, யாரை வேணாலும் நம்ம எரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தலைக்கணம் மாதிரி அவருக்கு ஆயிருக்குது. அந்த நினப்போடையே வந்துட்டு ஒரு வீட்டில் போயிட்டு யாசகம் கேட்கும்போது, அம்மா நான் வந்துட்டு சித்தன் வந்திருக்கிறேன், எனக்கு வந்து யாசகம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அந்த பெண்மணி வந்துட்டு வெளியே வந்து இவரை பார்க்கறதுக்கு கொஞ்சம் தாமதமாக இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, அவரோட கணவன் எவ்வளோ பெரிய கடவுள், யார் வந்தாலுமே அந்த காலத்து பெண்களுக்கு வந்து கணவன் தான் கண் கண்ட தெய்வம் அப்படின்ற மாதிரி தன்னோட கணவனுக்கு பணிவிடைகள் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் யாருனாலும் நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த சித்தரை வந்துட்டு அவங்க பார்த்துருக்குறாங்க. நான் வந்துட்டு இவ்வளோ நேரமாக நின்றுட்டு இருக்கிறேன், நீ வெளியே வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதான்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை வந்துட்டு இந்த சித்தர் வந்துட்டு முறைச்சி பார்த்துருக்கிறாரு. அப்போ வந்துட்டு அந்த பெண்ணுக்கு எதுவுமே ஆகலை. அப்போ அந்த பெண்மணி கேட்டிருக்கிறாங்க, கொக்கன்னு நினைத்தாயோ கொங்கனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்போ தான் இவர் நினச்சிருக்கிறாரு, நம்ம எங்கேயோ ஒரு கொக்கை எரிச்சது இந்த பெண்மணிக்கு எப்படி தெரியும், யார் தாயி நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அப்போ தான் அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, எனது என்னோட ஹஸ்பண்ட் பேர் வந்துட்டு திருவள்ளுவர், நான் வாசுகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கணமே இவர் வந்துட்டு அவங்க கிட்ட காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னோட தலைக்கணம் வந்து இதோட விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தப்பை வந்து உணர்ந்துக்கிட்டு அங்கிருந்துட்டு அவர் கடைசியாக போய் ஜீவ சமாதி ஆன இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பதின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இதுதான் இவருடைய சின்ன வரலாறு. இவருடைய வரலாறு நம்ம பெருசாக பேசணும் அப்படின்னா அது நிறைய பேசலாம். தெரிஞ்ச எல்லாருக்கும் தெ நல்லா தெரிஞ்ச ஒரு சின்ன வரலாறு இதுதாங்க.
இதாங்க இவரோட அற்புதமான ஒரு வரலாறு. பதினெட்டு சித்தரில் முக்கியமான ஒரு சித்தராக இருக்கிறாரு. இன்னும் நம்ம பதினெட்டு சித்தர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் கோடான கோடி சித்தர்கள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்காங்க. அவங்கள தேடி அவங்க போன இடங்களெல்லாம் மீண்டும் ஒரு தாட்டி நம்ம போய் பார்ப்போம். கண்டிப்பாக சித்தர்களை தேடி பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஓம் நமச்சிவாய.
இது மக்களே, இப்போ நம்ம வந்து கொங்கண சித்தரோட குகைக்கு போனோம். அப்புறம் வந்து அவர் தவம் பண்ண இடங்களை ஃபுல்லாக அவர் காலடிப்பட்ட இந்த சங்ககிரி பகுதியில் உள்ள மலைத்தொடரில் அவர் காலடிப்பட்ட இடத்த ஃபுல்லாமே இன்றைக்கி நம்ம நடந்து தெரிஞ்சிருக்கோம். அவரோட ஆசி கண்டிப்பாக நம்ம நம்மளுக்கு கிடைக்கும். பதினெட்டு சித்தர்களில் ரொம்ப முக்கியமானவர் போகரோட போகர் வந்து இவருக்கு குரு. கொங்கணவருக்கு அட்டமா சித்துக்களையும் பல வித்தைகளையும் சித்தருக்கே உரிய எல்லா சக்திகளையும் பெற்றவர். ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் தன்னலமாக இல்லாமல் மக்கள் நலனுக்கு பாடுபட்டவர். அந்த பொன்னூதி மலைன்னு சொன்னாங்க பாருங்கள், அந்த மலையவே அந்த அங்கே உள்ள மூலிகையவே எரித்து மக்களுக்கு கஷ்டப்படுற சமயத்தில் பொண்ணாக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நோய்களை குணப்படுத்தியிருக்காரு. அப்பேற்பட்ட கொங்கண சித்தரோட மலைக்கு தான் இப்போ நம்ம இருக்கோம். பதினெட்டு சித்தர்களில் நம்ம யாரை போய் பார்த்தாலுமே நம்மளுக்கு வந்து அவ்வளோ பெரிய மன நிம்மதியாக இருக்கும். அது மாதிரி சிவபெருமானோட ஆசி இவங்க மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து அன்போட சேனலை, Anbu Traveller சேனலை கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணும். அவனுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா வந்து அவன் போடுற வீடியோவிலலாம் வந்து நீங்கள் நல்லா பார்த்து ரொம்ப பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா, ஏன்னா வந்து நான் நான் என் வீடியோலேயே சொல்லியிருக்கேன் பாருங்கள், அன்பு வாயில் வந்து இருந்து வர்றதுன்னா அது வந்து ஒரு மாதிரியான நார்மல் மனுஷங்க பேசுகிற மாதிரி அன்பு பேச மாட்டான். அது வந்து வர்றதே வந்து ஒரு மாதிரியான ஒரு ஒரு பண்பட்ட வார்த்தையாக தான் வரும். ஒரு சித்தரோட வாக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி யோசிச்சு யோசிக்கலாம் மாட்டான், வாயிலிருந்து வர்றதே அப்படி தான் வரும். அதனால் வந்து அவன் வந்து உண்மையிலேயே சிவபெருமானோட ஆசி அவனுக்கு இருக்குது, சித்தரோட ஆசி அவனுக்கு இருக்குது. அதனால தான் இவ்வளோ மலைகளுக்கு அவன் அலைஞ்சு தெரிய முடியுது. அவனோட சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பேர்த்துக்கு அவனோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவனும் வந்து ஏதோ ஒரு ஊக்கம் நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கிடச்சிச்சின்னா அவன் இன்னும் வந்து ரொம்ப மலைகளை ஏறி ரொம்ப சித்தர்களை காமிப்பான், ரொம்ப சிவ சிவபெருமானை காமிப்பான், எல்லாத்தையும் காமிப்பான், இயற்கையை காமிப்பான். ஆனால் அதனால் தயவுசெய்து அவனோட வீடியோவை ரொம்ப பேர்த்துக்கு ஷேர் பண்ணி அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவன் இன்னும் வந்து கொஞ்சம் பெரிய பெருசாக வரணும். அவன் நினைக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு பெருசாக வர்றதுன்னு ஒன்றும் இல்லை, அவனுக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கணும். இப்போ எனக்கெல்லாம் வந்து நான் திடீர்னா வந்து எனக்கு வந்து திருப்தியாக இருக்குது, நான் பண்ணுற வேலை திருப்தியாக இருக்குது. நம்மளுக்கு வந்து வெற்றி தோல்வின்னு ஒன்றும் இல்லை. என்னை என்னை பொறுத்தவரை வெற்றி தோல்வின்னு ஒன்றும் இல்லவே இல்லை. தொடர்ந்து முயற்சி பண்ணுறோம், ஒன்று வருதுன்னா அது அதனால் நான் வந்து திருப்தி ஆகிறேன், அவ்வளோதான். வெற்றிங்கிறது இல்லை. அது மாதிரி அவனுக்கும் வந்து அந்த திருப்தியான ஒரு விஷயங்கள் நடக்கணும். தொடர்ந்து அவனை ஆதரிங்க. வணக்கம் மக்களே. மக்களே பாருங்க, இங்கே தான் வந்து நம்ம கொங்கணர் வந்து ஒரு அறுபது வருஷமாக சிவனை நோக்கி தவம் பண்ணியிருக்காரு. அந்த இடம் எப்பேற்பட்ட இடம்னு பாருங்கள், நீங்களே போயிட்டு பாருங்கள். அவரோட சிலையோடு சேர்த்து அவருக்கு பின்னாடி அவர் தவம் செஞ்ச அந்த குகை, சின்ன குகை இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல நம்ம நிற்கிறதே வந்து நம்மளுக்கு கிடைச்ச அவ்வளோ பெரிய கொடுப்பனை மக்களே. அந்த இடத்த பாருங்கள்.
இங்கே வரணும்னா பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்தீங்கன்னா இங்கே வந்து சிறப்பு பூஜையெல்லாம் நடக்கும். அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க சூப்பராக அதை
இப்படித்தான் இருக்கு.
பண்ணுவாங்க அந்த சித்தருக்கு.
சரியா? அது வந்து அந்த கல் அமைப்பெல்லாம் மூடியிருக்காங்க பாருங்க.
நீங்கள் நீட்டாக வந்து உக்காந்துட்டு தியானம் பண்ணிவிட்டு சூப்பராக போகலாம்.
இன்னும் எவ்வளோ தூரம் போகும்னு தெரில. இந்த குகை அமைப்பு வந்து இவருக்கு பின்னாடி வெளிப்படையாக இருக்கிறனால இதை வந்து கற்கள்லாம் போட்டு மூடியிருக்காங்க.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம இங்கே போகலாமே, நம்ம இங்கே போகலாமேன்னு. உங்கள் உங்களால் எங்கெங்கே முடியுதோ அங்கங்கே போங்க.
ஆனால் இதான் வந்து அவர் தவம் செஞ்ச குகை அமைப்பு.
அவரே உங்களை கூப்பிடுவார் ஒரு நாளில். நானும் அப்படி தான் இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சது. பல மாதத்துக்கு முன்னாடி ஒரு தாட்டி வந்திருந்தேன், ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இங்கே வர்றதே வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம்.
இப்போ வரணும்னு நினைக்கல, ஆனால் அவர் என்ன நினச்சிருக்கிறாரு நான் இங்கே வரணும்னு. அந்த மாதிரி கட்டாயிடுச்சு. அதான் அவர் நினச்சா மட்டும்தான் நம்ம இந்த இடத்துக்கு வர முடியும். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே போல் இன்னும் அற்புதமான அதிசயம் நிறைந்த ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் அன்பு. நன்றி, வணக்கம். ஆட்டோவும் வந்துருச்சு, எல்லாம் கிளம்ப போகிறாங்க பாருங்கள். காரில், ஆட்டோவில், ஸ்கூட்டரில் ஒரு பதினாலு பேர் ஒரு நாள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மீண்டும் உங்களை அன்புடன் சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.